வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம கத்தார் ஏர்போர்ட்டில் இருக்க மெரைனர் லான்ச்சில் தான் இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கப்பலில் வேலை பார்க்குற ஒன்லி சீமன்காண்டி இருக்கிற ஒரு லான்ச் தான் இது. வாங்க உள்ளே போய் இதில் என்னென்ன ஃபெசிலிட்டிலாம் இருக்குன்றதை பார்ப்போம். என்ட்ரி ஆனோடனே பார்த்தீங்கன்னா இங்கே இருங்க தனியாக டெலிவிஷன் ஏரியானே தனியாக இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா டிவி பார்க்குற மாதிரி லேட்டஸ்ட் நியூஸ் அப்டேட்லாம் பார்க்கலாம். ஸ்மோக்கர்ஸ்க்கு ஸ்மோக்கிங் ஏரியான்னு தனியாக ரூம் இருக்குது பாருங்கள். இதான் லான்ச் ஏரியா. லான்ச் ஏரியா எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா கவுச் சீட்லாம் இருக்குது. வாங்க இப்போ புஃபே ஏரியா சைடு போய் பார்ப்போம். இந்த சைடு உள்ளுக்குள்ளே சாப்பிட்றதுக்கு புஃபேவும் இருக்குன்னு சொன்னாங்க. உள்ளே போய் இப்போ அதை பார்ப்போம்.
ரொம்ப சூப்பராக இருக்குது உள்ளுக்குள்ளே. நீங்களே பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் லான்ச் ஏரியா ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. இன்னும் வாங்க உங்களுக்கு புஃபே எல்லாத்தையும் காமிக்கிறேன். Mini dining area.
Water bottle ஜூஸஸ்லேருந்து start ஆகுது. உள்ளுக்குள்ளே ஃபுட்டு என்ன இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. ரெண்டு டைப்பில் சூப் வச்சுருக்காங்க. வாங்க என்னென்ன சூப் இருக்குன்னு பார்ப்போம். இது டொமேட்டோ சூப்பு, இது ஏதோ க்ரீம் சூப் மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா சாலட் ஸ்டேஷன் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஹுமூஸ் இருக்குது, அப்புறம் சீசர் சாலட் இருக்குது, அப்புறம் இன்னும் ரெண்டு சாலட் தனியாக வச்சுருக்காங்க பாருங்கள். ப்ரெட் அண்ட் மஃபின்ஸும் வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம காஃபி எது வேணுன்னா அதுக்குன்னு தனியாக காஃபி மிஷின் கூட இருக்குது.
சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்களே வந்தீங்கன்னா
இங்கே இருக்க எல்லாருமே சீமன் மட்டும்தான். சீமனை தவிர வேறு யாரும் இது உள்ளுக்குள்ளே என்ட்ரி ஆக முடியாது. அதேமாதிரி நீங்கள் உள்ளே இருந்துட்டு ஃப்ளைட்டை மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்காண்டி இங்கேயும் இங்கே டிஜிட்டல் ஸ்க்ரீன் இருக்குது. அதில் நீங்கள் பார்த்துக்கலாம் உங்கள் ஃப்ளைட் டீட்டெயிலு, உங்களோட கேட் அப்டேட் எல்லாத்தையும். இன்டீரியர் பார்க்கவே செம்ம கிராண்டாக இருக்குது. ரூஃபிங்கில் பாருங்கள், ரூஃபிங்கில் கூட கிளாஸ் டச் கொடுத்துருக்காங்க. அது போக இல்லாமல் இதே மாதிரி வெயிட்டர் சர்வீஸும் இருக்குது நமக்கு. வாங்க இப்போ நம்மளும் இங்கே போய் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம் கொஞ்சம் நேரம்.
பாருங்கள், சோஃபா எல்லாமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. காலை நீட்ட அளவு சூப்பராக இருக்குது. உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். எல்லாமே சீமன்.
நீங்கள் லாங் ட்ராவல்லேருந்து வந்தால் இங்கே ஷவர் பண்ண ஷவர் ரூம் கூட இருக்குது பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதுவும் உங்கள் டாக்குமெண்ட் எதுவும் பிரிண்ட் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே பிஸ்னஸ் சென்டர் வேறு இருக்குது. இதில் இருக்க பிரிண்டர் இதெல்லாம் சிஸ்டம்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். லான்ச் பார்த்தீங்கன்னா சென்டர் ஆஃப் the ஏர்போர்ட்டில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. இதுதான் ரிசப்ஷனு. ரிசப்ஷனில் வந்து நீங்கள் உங்களோட சீமன் புக்கும் பாஸ்போர்ட்டும் கொடுத்தீங்கன்னா என்ட்ரி அக்சஸ் கொடுத்துருவாங்க. நம்ம உள்ளே என்ட்ரி ஆயிடலாம்.
எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இது இந்த லூயிஸ் வித்தோனுக்கு சைடில் இந்த சைடு போகணும். சீமனை எந்த கார்கோ எந்த ஷிப்பில் ஒர்க் பண்ணாலும் பரவாயில்ல, நீங்கள் சீமன் புக்கை மட்டும் காமிச்சாவே போதும். மெரைனர் லான்ச் கத்தாரில் இருக்கிறதுல அக்சஸ் கொடுத்துருவாங்க. இதை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது.